பக்கம் ஐம்பத்தி ஐந்து. நாம் செய்ய வேண்டியது தஸ்ஃபியா தர்பியா. அழைப்பு பணியில் முதலாவதாக இப்பிரச்சனை மீது அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். தாவாவுல இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஏதாவது வேற சில அவங்க வச்சிருக்கிற கொள்கை சித்தாந்தங்களுக்கு கவனம் செலுத்துறாங்க. எப்ப பார்த்தாலும் முழுக்க முழுக்க ஒரே அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அந்த கொள்கையே திரும்ப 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 சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான், அதை வச்சுதான் அவங்க மக்களை திரட்டணும், அதை வச்சுதான் அவங்க விழிப்புணர்வு பேர்ல பல விஷயங்களை மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற நிலைமைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சில கொள்கைகளை வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஓகேயா? ஷேக் சொல்றாங்க, தாவாவில இப்ப நான் சொன்னேனே இந்த விஷயத்துல இந்த பிரச்சனைகளை முதல்ல கவனம் செலுத்துங்க. ரெண்டாவதாக தௌஹீதை எடுத்துச் சொல்வதுடன் மற்ற வேலையிலும் இறங்க வேண்டும், அதாவது அரசியல் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடாது. இதுதான் இப்ப அரசியல் சப்ஜெக்ட் வந்து. அதாவது நம்ம தௌஹீதை சொல்லணுங்க, ஆனா அரசியல் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்குது, நம்ம ஒரு நாட்டுல வாழ்றோம்னா எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம். அப்ப நாம இன்னைக்கு அரசியல குதிச்சு நாம அதை செய்து இதை செய்து நாம ஏதாவது நம்ம முன்னுக்கு வரணுங்க, அதுக்கு மக்களை திரட்டணுங்க, அதுக்கு ஒற்றுமைப்படுத்தணுங்க, மக்கள் புரட்சி வரணுங்க, மக்களுக்கு அதிகாரம் அப்படின்னு சொல்லி நாம இறங்கணுங்க அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, ஏனென்றால் முதலில் இஸ்லாமின் பக்கம் அழைப்பதுதான் சத்திய அழைப்பு. எப்படி நீங்க முதல்ல ஒரு ஹக்கான தாவா கொடுக்க விரும்புறீங்களா? மக்களை அழைக்கும் போது ஒரு ஹக்கை சொல்லி அழைக்க விரும்புறீங்களா? அல்லாஹ்வின் பக்கம் அழைங்க, இஸ்லாமிய பக்கம் அழைங்க, இஸ்லாமிய வாழ்க்கை பக்கம் அழைங்க. இதுதான் சத்திய அழைப்பு, இதுதான் ஹக்கான, இதுதான் நபிமார்கள் செய்தது. நாம் அரபியர்கள் என்பதற்காக, ஷேக் ஏன் இங்க இந்த அரபியர்கள் என்பதற்காக சொல்றாங்கன்னா, முன்னாடி உட்கார்ந்திருக்கவங்க அரபிகள், ஓகேயா? அப்ப நமக்கு முன்னாடி இப்ப அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு முன்னாடி அரபிகள் இல்லை, நாம் எல்லாம் அரபி அல்லாதவர்கள். ஷேக் சொல்றாங்க, நாம் அரபியர்கள் என்பதற்காக, நாங்கள் அரபியர்கள், எங்கள் மொழியில் தான் குர்ஆன் இறங்கி உள்ளது என சொல்லிக்கொண்டு உண்மையை சீர்தூக்கி பார்க்காமல் இருக்கக்கூடாது. அரபுகிட்ட இருக்கக்கூடிய ஒரு வித அந்த ஆணவம், நாங்க அரபுகள், எங்க மொழியில தான் குர்ஆன் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச போக்குல உங்க மனசுல பட்டதெல்லாம் மார்க்குன்னு சொல்லாம நீங்க சீர்தூக்கி பார்க்காம சிந்திக்காம இருக்காதீங்க. இது இப்படி சொல்லலாம். சிலர் எங்களுக்கு அரபி தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு இருக்கிற அரபி அறிவை வச்சுக்கிட்டு தமாட்டா அடிப்பாங்க, அல்லது தாங்கள் நினைக்கின்ற கொள்கை சரிதான் நினைப்பாங்க. எனக்கு அரபி இருக்குது, அதெல்லாம் நான் சொல்றேன் சரிதான். அப்புறம் உண்மையிலே அரபியும் தெரிஞ்சிருக்க நல்ல அறிஞர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்கள அவங்களுக்கு இது தெரியல, எனக்கு இது தெரியும், நான் இந்த அளவுக்கு அரபியிலே பேசுவேன், அரபியில் இவ்வளவு எழுதுவேன், நான் அரபியை அவ்வளவு சரளமா இது பண்ணுவேன், அரபியில் அவ்வளவு ஒரு புத்தகத்தை வாசிக்க தெரியாது, இந்த மாதிரி பேசிக்கொண்டும் அரபி அறிவை வைத்து தான் கொண்டிருக்கிற தவறான கொள்கையை நியாயப்படுத்தக்கூடிய மனநிறை அடையக்கூடிய ஒரு புத்தியும் சில தாய்களிடம் உண்டு. நல்லா பாதுகாக்கணும். இதெல்லாம் சைத்தான் அவருடைய மண்டையில கொடுக்கக்கூடிய மிக வழிகேடான ஒரு பாதைக்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு போக்கு. அப்ப இந்த பாதையை விட்டு முதல்ல வெளிவரணும். அரபி அரபின்னு சொல்லிட்டு அரபியின் பேரால பெருமை அடிக்கிறது கூடாது.
இன்றைய அரபியர்கள் தங்கள் மொழி அறிவில் தூரமாக இருப்பதால் அரபியர் அல்லாதவர்களை விட படு மோசமாக இருக்கிறார்கள். மொழி அறிவுல இன்னைக்குள்ள அரபிகள் ரொம்ப தூரமாயிட்டாங்க. அதனால அரபி அல்லாதவர்களை விட படு மோசமா இருக்கிறீங்க. அது அவர்களை குர்ஆன் நபி வழியிலிருந்து தூரமாக்கி விட்டது. நாம் அரபியர்கள் என்ற முறையில் இஸ்லாமை சரியாக புரிவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உண்மையில அரபிகள்னா அல்லாஹ்வுடைய வேதம் அரபியில இருக்குது, சுன்னா ஹதீஸ்கள் அரபி இருக்குது. ஆஹா, நம்ம அரபி தெரிஞ்சு நாம நல்லா அரபி நல்லா படிச்சுக்கிட்டு இஸ்லாம படிச்சுக்கணும்னு அப்படி முயற்சி செய்யணும். அரசியலில் இறங்கி மக்களையும் அதில் உழலச் செய்து உழலச் செய்வது நமக்கு கடமை அல்ல. அரசியல்ல இறங்கிட்டு மக்களை அதுல எல்லாத்தையும் இழுத்து விட்டு அதுல உழலச் செய்யறது, அதுல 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 அவங்களுடைய நேரங்களை வீணடிக்கிறது சரியில்லை. இது நம்ம கடமை இல்லை. மாறாக இஸ்லாமிய கொள்கை, அகீதா, வணக்கங்கள், இபாதத்துகள், சமூக ஒழுக்கங்கள், ஆதாப், அஹ்லாக், இந்த மாதிரி விஷயங்கள், நற்பண்புகள், இவற்றை முறையாக கற்றுக்கொள்வதில் மக்களை ஈடுபடுத்த வேண்டும். அரபி அல்லாதவர்களுக்கும் இது பொருந்தும். அதாவது இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, நிறைய அமைப்புகள், கட்சிகள் இருக்குது. ஆனா அவங்களுக்கு பெரிய கூட்டங்கள் இருக்குது, அந்த மக்கள் அந்த தலைவர்கள் நம்பி இருக்கிறாங்க. ஆனா அந்த தலைவர்கள் எதன் பக்கம் அவங்களை ஈடுபடுத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, இங்க இஸ்லாமிய அக்கீதாவையோ வணக்கங்களையோ ஒழுக்கங்களையோ நற்பண்புகளையோ சொல்லி கொடுத்தவங்க தர்பியா செய்யறதுல கவனம் செலுத்துறாங்களான்னா இல்ல. மக்கள் அப்படியே இளைஞர்கள் கூட்டத்துக்கு வந்தா அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே இப்படி இப்படி நேரம் ஒதுக்கிட்டு அப்படியே அவங்களோட கலைஞ்சு போறது, அது ஒரு மாநாடு, அது இப்படி இப்படி இப்படிங்கிற நிலைமையில தர்பியா செய்யப்படாத ஒரு பெரிய கூட்டத்தை கட்டுப்பாட்டுல தாங்க சொன்னா கேட்டா கூட்டம் வருவாங்கிற அளவுக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா இயக்கங்கள், அமைப்பு, கட்சி அமைப்புகளுடைய கட்டமைப்பு இதுதான். என்ன, ஒரு குறிப்பிட்ட போதைக்குள்ள ஒரு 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 கடிவாளமிடப்பட்ட குதிரை மாதிரி அப்படியே ஒரு திசையில அப்படியே குடு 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 ஓடிக்கிற ஒரு நிலைமையைத்தான் ஹிஸ்பியத், ஹிஸ்பியத்னா கோஷ்டி நிலை, அந்த கோஷ்டி உருவாக்குதல் அப்படித்தான். அப்ப இப்படி ஆன பிறகு அவங்க என்ன வழிகாட்டுறாங்க அந்த பாதை இவங்க போறாங்க. அப்ப ஷேக் சொல்றாங்க, இப்படி பண்ணாதீங்க, மக்களை இப்படி உலக வச்சு அவங்கள திசை திருப்ப வச்சு அவங்களுக்கு எந்த தகுதியாகவும் அக்கீதாவும் எதையும் சொல்லிக் கொடுக்காம நீங்க நாசமா போகாதீங்க நமக்கு உணர்த்துறாங்க. சொல்லுங்கள், இப்படி இஸ்லாமிய கொள்கை, வணக்கங்கள், ஒழுக்கங்கள், பண்பாடுகளை உண்மையாக புரிந்தவர்களும் அதன்படி வளர்ந்தவர்கள் மில்லியன் கணக்கில் இருக்கிறார்கள் இல்லையே? இல்லவே இல்லை. நான் அப்படி நம்பவில்லை, ரொம்ப கம்மி. ஆமா, இந்த காரணத்திற்காகவே நாம் எப்போதும் ரெண்டு அடிப்படை அம்சங்களை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அந்த ரெண்டு அம்சங்கள் தான் உடனடி தேவை. என்ன செய்யணும், சமுதாயத்தை என்ன எப்படி சீர்திருத்துறது கேள்வி கேட்டுச்சா இல்லையா? அப்ப ரெண்டு அம்சங்களைத்தான் நான் சொல்றேன். உடனடியா சீர்திருத்தம்னா அந்த ரெண்டுத்துல நம்ம கவனம் செலுத்தணும். ஒன்று தஸ்ஃபியா, இன்னொன்று தர்பியா. தர்பியா தஸ்பியா என்ன அதுக்கு அர்த்தம்? தஸ்பியா என்றால் தூய்மைப்படுத்துதல், சுத்தப்படுத்துறது. சரி, எதை சுத்தப்படுத்துறது தஸ்பியா செய்யறது அப்படின்னா, அதாவது இதன் நோக்கம் இஸ்லாமிய கொள்கையை, அகீதா, அதற்கு எதிரான அம்சங்களை விட்டு தூய்மைப்படுத்துவது. இன்னைக்கு கொள்கையிலேயே அகீதாவிலே குஃப்ரையும் ஷிர்கையும் வச்சுக்கிட்டு அதான் அகீதா சரியான தௌஹீத் நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எத்தனையோ வழிகட்ட சிந்தனைகளை வச்சுக்கிட்டு அதுல அவங்களுடைய கொள்கையை முதல்ல சுத்தப்படுத்தணும், தஸ்பியா செய்யணும். இணை வைப்பு, அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகளை திரித்தல், மறுத்தல், ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை நிராகரித்தல், இன்னும் இது போன்ற அனைத்தும் இதுல அடங்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. தஸ்பியா செய்யப்படணும், சுத்தப்படுத்தணும் போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து இன்னும் நமக்காக சொல்லப்படும், நம்ம பகுதி தமிழ் மக்களுக்காக சொல்லப்படும். ஏன்னா சஹீஹான ஹதீஸ்களை நிராகரித்தல் தமிழ் மக்கள் மத்தியில் அதிகமாயிருக்கு, தௌஹீத் மக்களுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நிறைய தௌபா செய்து மீண்டுட்டு வராங்க. ஏன்னா அந்த மாதிரி அமைப்புகள் சிதைஞ்சு அல்லாஹ்வாக்கள் அவங்களுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்தி அவர்களையும் நிறைய பேர் தௌபா செய்யக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்திட்டான். ஆனாலும் நிறைய மக்கள் இன்றோ சஹீஹான ஹதீஸ் நிராகரிக்கக்கூடிய, அவங்க மண்டைக்கு உதிச்சதெல்லாம் மார்க்க நம்பிக்கை நம்பி இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் பண்புகளை நிராகரிக்கக்கூடிய, ஏற்கனவே நாம் முந்தைய அமர்வுகளை பார்த்தோம், அல்லாஹ் இறங்குவதை மறுக்கக்கூடிய இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஷிர்கை செய்யக்கூடியவங்களும் மற்றவங்க இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அடங்கும். காரணம், இவை கொள்கை சம்பந்தப்பட்டவை. இதுல விட்டு மக்களை தூய்மைப்படுத்தணும். அடுத்து இஸ்லாமிய சட்டவியல், ஃபிக்ஹ், சட்டத்திட்டங்கள், தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், வாழ்க்கை சட்டங்கள் எதுவா இருக்கட்டும், இதுல உள்ள சட்டவியல் சட்டத்திட்டங்கள் அதில் குர்ஆன் நபிகளுக்கு முரணாக இருந்து வருகின்ற தவறான தீர்ப்புகளிலிருந்து தூய்மைப்படுத்தணும். தவறான தீர்ப்பு தப்போ தப்பா இருக்கும், சஹியான ஹதீஸ்க்கு முரணா இருக்கும், அல்லது ஏதோ ஒரு மதுஹப் அடிப்படையில் ஒரு சட்டம் சொல்லியிருப்பாங்க, ஆனா அதுக்கு எந்த ஆதாரம் இருக்காது, தெளிவான ஆதாரத்துக்கு முரணா இருக்கும். அப்ப இந்த மாதிரி குர்ஆன் சுன்னாவுக்கு முரணா இருக்கக்கூடிய தீர்ப்புகள் அதையெல்லாம் விட்டு தூய்மைப்படுத்தணும். அதை அதுல விட்டுறணும். கண்மூடித்தனமான போக்கும் இயக்க வெறியும் கட்சி மனப்பான்மை உள்ளங்கள் மீது சங்கிலி விலங்குகளாக இருள்களாக இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ், இந்த வார்த்தை மட்டும் கோல் போட்டு வச்சிருக்கோம். இன்னைக்கு நேரம் என்னன்னா, இந்த வார்த்தை எப்படி பாதிக்குது பாருங்க நமக்கு. இந்த வார்த்தை எவ்வளவு ஆழமான வார்த்தை, திரும்ப படிக்கிறேன். கண்மூடித்தனமான போக்கும் தக்லீத், இயக்க வெறியும் தஅசு இயக்க வெறி, கட்சி மனப்பான்மை குழுவெறி, உள்ளங்கள் மீது சங்கிலி விலங்குகளாக அப்படி விலங்கு போட்டு சங்கிலி போட்டு கட்டின மாதிரி இருக்குது. அப்படி இருட்டா மூழ்கி கிடக்குது நமக்குள்ள, நம்மை முழுக்க மூடிடுச்சு. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அவற்றிலிருந்து உள்ளங்களை தூய்மைப்படுத்தும். நம்முடைய உள்ளங்கள்ல இந்த எல்லா இருளையும் நீக்கி வெளிச்சத்தை குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியை பாய்ச்சணும். சரியான சஹாபாவுடைய அவருடைய மார்க்க புரிதலை கொண்டு போய் சேர்க்கணும். சலஃப் எப்படி விளங்குனாங்களோ அந்த, ஏன்னா அவங்ககிட்ட கண்மூடித்தனமான போக்கு இல்லை, அவங்ககிட்ட இயக்க வெறி இல்லை, ஏற்கனவே இயக்கமே இல்லை, அமைப்புகளே இல்லை, குழுக்கள் இல்லை, கட்சி மனப்பான்மையா இல்ல.
வா வா நீங்க நாம ஒண்ணு சேர, நான் சொல்றதை ஏத்துக்கிறியா, வா நம்ம நம்ம கூட்டம், நம்ம கட்சி, நம்ம எல்லாம் சரி, நம்ம மக்களை எல்லாம் இதன் பக்கம் அழைப்போம் அப்படின்னு ஒவ்வொரு கொள்கையை வச்சுக்கிட்டு சஹாபாக்கள் வேலை செய்யல. அப்போ அவங்ககிட்ட இந்த இருட்டு இல்லை. இன்னைக்கு நம்முடைய உள்ளங்களை அவங்களுடைய உள்ளங்களை போல ஆக்குவதற்கு தூய்மைப்படுத்தணும். குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில வச்சு. அடுத்து குர்ஆன் விரிவுரை, சட்டம், நெகிழ்வூட்டும் அறிவுரைகள் கொண்ட புத்தகங்களை மற்ற புத்தகங்களை தூய்மைப்படுத்தணும். ஏன்னா தப்சீர் புத்தகங்கள்லையும் ஃபிக்ஹ் புத்தகங்கள், சட்ட புத்தகங்கள்லையும் அதே மாதிரி உபதேசங்கள் மூலமாக உள்ளத்தை நெகிழ வைக்கக்கூடிய உணர்ச்சிகரமான நல்ல உபதேசங்கள், இந்த மாதிரி உள்ள புத்தகங்களே கூட கலப்படங்கள் இருக்கு, தவறான செய்திகள், ஆதாரமற்ற செய்திகள், இதெல்லாம் கலந்து கட்டி கிடக்குது. நம்ம ஒண்ணு படிக்கும் போது பிரிச்சறிய முடியலன்னா என்ன ஆகும்? எல்லாத்தையும் நம்பிடுவோம். அப்படிதானே? சத்தியமும் இருக்குது, அசத்தியமும் அதுல கலந்து இருக்குது. அப்ப என்ன செய்வோம்? அசத்தியம் தான் நமக்கு தெரியலையே, பிரிச்சு பார்க்க தெரியலையே. அப்போ சத்தியத்தோட அசத்தியத்தில் கலக்கப்பட்ட நூல்கள்ல அதுல அப்படியே சேர்த்து படிச்சிருவோம், அதை சேர்த்து நம்பிடுவோம். அதனாலதான் நம்ம சொல்லுவோம், படிக்கின்ற புத்தகம் அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள் மூலமா எழுதப்பட்டதா அது அறியணும். அல்லது ஏதேனும் குறிப்பிட்ட சிந்தனைகள், தத்துவங்கள் அடிப்படையில் எக்ஸ்பிளனேஷன் எழுதுறோம். உதாரணத்துக்கு தப்சீர் எடுத்துக்கிட்டா இன்றைய சமகாலத்துல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டு பிரபலமான ஒரு ஒரு தப்சீர்கள் ஒண்ணு ஃபீ திலாலில் குர்ஆன், திருக்குர்ஆனின் நிழலில் ஒரு புத்தகம். அது கடுமையா உலமாக்களால விமர்சிக்கப்பட்ட புத்தகம். ஏன்? அதுல தப்சீருங்கிற பேர்ல சுய கருத்துக்கள் மூலமாக ஒரு ஆட்சியாளர்கள் மீதான சிந்தனையை, ஒரு கிளர்ச்சி சிந்தனைக்கான எல்லா விதைகளும் தூவப்பட்ட, இன்னும் சொல்ல விதைகளை மரவே முளைச்சு கிடக்கிற ஒரு புத்தகம் அது. அதை படிக்கிறவருடைய சிந்தனை எல்லா அரசியல் ரீதியா என்ன புரட்சி கிளர்ச்சி செய்யலாங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை மாதிரி மாறும். ஒருத்தர் கம்யூனிச சிந்தனைன்னு சொல்றது இல்ல, கம்யூனிஸ்ட் சிந்தனைங்கிறது என்ன, எப்ப பார்த்தா ஆட்சியாளர்கள் தான் தெருவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஒரு போக்குல முஸ்லிம் ஆட்சியாளர் எல்லாம் எல்லாருமே குஃப்ர்ல இருக்கிறாங்க. எல்லா இந்த இந்த உலக இந்த உலக முழு தேசம் எல்லா முஸ்லிம்களுடைய நாடு எல்லாமே ஜாகிலியால இருக்குது, ஒரு முஸ்லிம் தேசமும் இந்த முழு பூமியிலே இல்ல அப்படிங்கிற ஒரு தத்துவத்தைங்கிற பேர்ல ஒண்ணு சொல்லி விளக்குங்கிற பேர்ல அப்படி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அது. அது எவ்வளவு வழிகேடான கருத்துக்கள் இருக்குது. வஹதத்துல் உஜூத் இருக்குது, சூஃபி கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா அதை எழுதிய சையத் குதுப் அவரே ஒரு அஷாயிரா, அவர் சூஃபி கொள்கையும் எழுதிட்டார். அதுல சூரத்துல் இஹ்லாசுக்கான விளக்குரை படித்தா அவர் அப்படித்தான் எழுதியிருப்பார். இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு தனி புத்தகங்களும் கோயில்வாசிகள்ல கொண்டு வரோம், அதெல்லாம் வாங்கி படிச்சாதான் அதை பத்தி பிரிச்சு அறிய முடியும். அப்போ இந்த மாதிரி எவ்வளவு புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது எப்படி அதை படிச்சு நீங்க எப்படி சத்தியத்தை அசத்தியை பிரிச்சு அறிய முடியும்? முடியாது. ஒண்ணு அறிஞர்களாக இருக்கிறவங்க அதை சுட்டி காட்டணும், அப்பதான் தெரியும். இந்த மாதிரி விஷயங்களை அவற்றில் உள்ள பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை, வேதக்காரர்களின் அறிவிப்புகளை, மார்க்கத்துக்கு பொருந்தாதவற்றை கண்டிக்கத்தக்கவற்றை நீக்க வேண்டும்.
சரி, அப்படியே ஒரு புத்தகம் ரொம்ப பிரபலமா இருக்குன்னா அதுல உள்ள தவறான கருத்தை சுட்டி காட்டி குறிப்பு எழுதி இதெல்லாம் படிச்சு இதெல்லாம் வழிகட்டு போயிடாதீங்கன்னு சொல்லணும், அல்லது நீக்கணும். இதுதான் தஸ்ஃபியா அப்படிங்கிறாங்க. ஷேக் சொல்றதுல இருந்து தஸ்ஃபியாவுக்கு மூன்று தன்மைகளை சொல்லிட்டாங்க. ஒண்ணு, அகீதாவில நம்மிடம் இருக்கிற வழிகேடுகளை சுத்தப்படுத்தணும். ரெண்டாவது, ஃபிக்குல நம்மிடம் இருக்கக்கூடிய தவறான மசாயில்கள் ரீதியான தவறான புரிதல்களை ஆதாரங்களான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளின் அடிப்படையில நம்ம சரி செய்து சுத்தப்படுத்திக் கொள்ளணும். மூன்றாவது, புத்தகங்கள் இருக்கிற பிரச்சனைகள் அதை கொண்டு நாம் வழிகட்டக்கூடாதுங்கிறதுக்கான புத்தகங்களை சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது. தவறான இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள், பலவீனமான ஹதீஸ்கள் எல்லாம் கலந்து கட்டி கிடக்குது. அப்ப இதுக்கு மத்தியில ஒருத்தன் மாட்டினான்னா அவன் வழிகட்டுருவான் அப்படின்னு எச்சரிக்கை செய்யறாங்க. அப்போ இது கல்வி ரீதியான பணி. இது வந்து என்ன, கல்வி ரீதியா பணி. ரெண்டாவது கடமை தர்பியா. தர்பியானா என்ன? தர்பியா என்று நான் சொல்வது இதுவரை எதிலெல்லாம் இஸ்லாமை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றேனோ, மேல சொன்னாங்களா இல்லையா, அகீதா விஷயத்துல, ஃபிக்ஹ் விஷயத்துல, புத்தகங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், ஆதாரமற்ற செய்திகள், இதையெல்லாம் தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னேனே, இந்த அந்த அனைத்திலிருந்தும் தூய்மையான இஸ்லாமை கொண்டு இளைய தலைமுறை பண்படுத்துவது, பக்குவப்படுத்தும். தர்பியாங்கிறது பண்படுத்துவது, அதாவது பழக்கிறது, அதிலே அவங்கள பயிற்றுவிக்கிறது, அவங்களுக்கு அந்த கல்வியை கொடுத்து அவங்கள வழி நடத்துறது, அது சரியான முறையில் புகட்டி அவங்களே அந்த வாழ்க்கைக்கு கொண்டு வருவது, அதான் தர்பியா. ஓகேயா? இறை நிராகரிப்பு கொண்ட மேற்கத்திய கல்வி முறையின் வாடை கொஞ்சமும் படாதபடி சரியான இஸ்லாமிய கல்வி அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே கொடுக்க வேண்டும். இன்னைக்கு தர்பியா செய்யப்படணும்னா இளைய தலைமுறையா இருக்கட்டும், எல்லாரும் ஷேக் வந்து இளைய தலைமுறை குறிப்பிடுறாங்க. ஏன்னா இளைய தலைமுறை தான் அதுல இயங்கிட்டு இருக்கிறாங்க. வயசானவங்க ஒரு கட்டத்துல முடங்கிடுறாங்க, அப்புறம் அவங்க அவங்க இபாதத்து ரெண்டு செய்துட்டு அப்படி இருந்துருவாங்க. ஆனா இளைய தலைமுறை சீர்திருத்த பணிகள்ல களத்துல முன்னாடி இருந்து நிக்கிறாங்க. அவங்கதான் ஒரு கூட்டம் தான் முன்னாடி இருந்து நிக்கிறாங்க, அவங்கதான் உடனே கொடியை தூக்குறாங்க, அவங்கதான் உடனே அழைப்பு உடனே செய்தி தாக்குறாங்க. இது இயல்பு. ஏன்னா அந்த வாலிப வயசு சூடு அப்படி இருக்கும். ரசூல்லா வந்து ரசூல்லாவுடைய தாவம் முதல்ல ஏத்துக்கிட்டவங்க இளைஞர்கள் தான் ஏத்துக்கிட்டாங்க, உடனே ஏத்துக்கிட்டாங்க. சிறிய வயதுல அலி ரலியல்லாஹு உடனே ஏத்துக்கிட்டாங்க. இப்படி இளைஞர்கள் தான் முதல்ல முன்னிலையில் நிற்பாங்க. பெரியவங்களா இருந்தவங்க ரசூல்லாவை எதிர்த்தாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே எதுல பழகி இருக்கிறாங்களோ அது எதிர்க்க, அதனால எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இது எங்களுடைய மதம், ஆஹ் நீங்க எல்லாரும் வழிகெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாங்க. ஆனா இளைஞர்கள் ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னு பார்த்து அது சரிதானே மனசில் பட்டு ஏத்துக்கிட்டாங்க. அப்போ இளைஞர்கள் இன்னைக்கு பலர் பல தாய்கள்ங்கிற வழிகேடான சிந்தனைகளையும் அல்ல சலப்பிங்கிற பேர்லயே பரப்பக்கூடியவங்களை வந்து இது சரியானு சொல்றாங்க, உடனே ஏத்துக்குவாங்க. இது இயல்பு, இளைஞர்களுடைய தன்மை அது. ஏன்னா அவங்களுடைய உள்ளம் அதன் பக்கம் ஈர்க்கப்படும், அவங்களுடைய சக்தி எதுக்காக செலவழிக்கப்படணும் அப்படின்னு அவங்களுடைய இயல்பு அவங்களுக்கு உணர்த்துது, அதன் பக்கம் ஈர்க்கப்படுது. இதுக்காக உழைக்கணும், இதுக்கு நன்மை செய்யணும், அவங்க இஹ்லாஸாவும் இறங்கி வேலை செய்வாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல இளைஞர்களை முதல்ல பண்படுத்தணும்னா தஸ்ஃபியா செய்யப்பட்ட சரியான அகீதா, சரியான ஃபிக்ஹ், சரியான புத்தகங்கள், கல்வி முறைகள், இதை கொண்டுதான் அவங்கள வழி நடத்தணும், பண்படுத்தணும்.
வெஸ்டர்ன் கல்ச்சர், அந்த கல்வி முறைகளை விட்டு அந்த வாடையை படாம அவங்களுடைய கல்வியை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. தஸ்ஃபியா தர்பியா என்னும் இவ்விரண்டு கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தனி நபர்கள், ஜமாஅத்துகள், லட்சிய இஸ்லாமிய சமுதாயத்தை கட்டியமைக்க உண்மையாகவே பாடுபடுவார்கள் என்று எல்லா வகையான முஸ்லிம்களிடமிருந்தும் மனப்பூர்வமான ஒத்துழைப்பு வேண்டும். இந்த பணி நடக்கணும்னா எல்லா ஜமாத்துகளும் தனிநபர்களும் இஸ்லாமிய செயல் வீரர் செயல்படுறதுல இறங்கி ஆர்வமுள்ள எல்லாருமே இதுக்கு ஒத்துழைக்கணும், எல்லா முஸ்லீம்களும் ஒத்துழைக்கணும். கடின உழைப்பு வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவரின் சக்திக்கு ஏற்ப திறமைக்கு ஏற்ப பாடுபடணும். யாருக்கு என்ன திறமை என்ன சக்தி இருக்கு அவங்க அதுக்காக டைம் கொடுக்கணும், அல்லது பொருளாதாரத்தை கொடுக்கணும், முயற்சி செய்யணும். ரெண்டும் தவிர்க்க முடியாதவை, ஒன்றுக்கு ஒன்று முக்கியமானவை. தஸ்பியாவும் முக்கியம், தர்பியாவும் முக்கியம். ஒண்ணு ஒண்ணு பிரிக்க முடியாது, ரெண்டுமே தவிர்க்க முடியாது. அவரவர் சக்திக்குட்பட்டு திறமைக்குட்பட்டு முக்கியத்துவம் கொடுத்து பாடுபடணும். கொள்கை விஷயத்தில் இஸ்லாமிய நாடுகளில் ஒன்றில் கொஞ்சம் தஸ்பியா நடந்தாலும் அது இந்த பெரிய இஸ்லாமிய சமூகத்தின் ஒரு பகுதி ஏற்பட்ட மிகப்பெரிய வெற்றி தான். இன்னைக்கு அகீதா விஷயத்துல ஒரு இஸ்லாமிய நாடு இருக்குது, அதுல கொஞ்சம் தஸ்பியா நடந்திருக்கு, சுத்தமான அகீதாவுக்கு வந்துட்டாங்கன்னாவே அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். இன்னைக்கு அது ஒரு பெரிய வெற்றி தான். ஒரு நாட்டுல சுத்தமான அகீதா உள்ளவங்க, தௌஹீதுல இருக்கிறவங்க, ஷிர்கு விட்டு தூரமா இருக்கிறவங்களாக, குஃப்ரை விட்டு தூரமா இருக்கிற ஒரு ஒரு நாடு அந்த மாதிரி உருவாச்சுனாவே அது ஒரு பெரிய வெற்றி தான். ஆனாலும் வணக்கத்தை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட மதுரவை கண்மூடித்தனமாக பின்பற்றி பிடித்துக் கொள்ளும் குறுகிய சிந்தனை போக்கு தொடர்ந்து நீடிக்கிறது. சரியா? அகீதாவை சரியாயிட்டா கூட ஒரு மதுவை பிடிச்சிட்டு அதுலயே கண்மூடித்தனமா போறது, அது இப்போ நீடிக்குது. மக்கள் அதை விட்டு ஆதாரப்பூர்வமான நபி வழியின் பக்கம் திரும்ப வேண்டும். ஷேக் சொல்றாங்க, சரியான ஹதீஸ் வந்துருச்சா மதுவு சொன்னது விட்டுரு, மதுவு சொன்னது எடுத்துக்கலாம். எப்ப ஹதீஸுக்கு முரணா இருக்க கூடாது, அதான் நிபந்தனை. அல்லாஹ்வுடைய நபி சொன்னதுக்கு முரண் இல்ல, பிரச்சனை இல்லை. ஏன்னா அது மதுவுல இருக்குதுன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா மதுஹபு ஒண்ணு சொல்ல சஹீஹான ஹதீஸ் ஒண்ணு வேற சொல்லுதுன்னா இதுதான் முக்கியமே தவிர அது மனிதருடைய கருத்து முக்கியம் அல்ல. இக்கடமையை ஒருவரோ இருவரோ மூன்று பத்து அல்லது இருபது பேர்களோ செய்துவிட முடியாது. சும்மா கொஞ்சம் நேரம் அங்கங்க ரெண்டு பேர் பத்து பேர் சேர்ந்துட முடியாது. கொள்கை, வணக்கங்கள், நடத்தைகள் ஒவ்வொன்றுக்கும் எதிரான விஷயங்களிலிருந்து இஸ்லாமை சுத்தப்படுத்தி மக்களை அதன் மீது வார்த்தெடுப்பதற்கு சிலர் போதாது. கொஞ்சம் பேர் இருந்தவங்க இது வேலையை செய்திட முடியாது. இந்த கோணத்தில் பார்த்தால் இன்று தஸ்பியா தர்பியாவே நடக்கவில்லை என்கிறேன் நான். ஷேக் சொல்றாங்க, இன்னைக்கு மக்கள் ரொம்ப கம்மியா அங்கங்க தான் நடந்துட்டு இருக்குது. இதை வச்சு நாம தஸ்பியா தர்பியா இந்த உம்மத்துக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. இது ஏன் சொல்றாங்கன்னா மத்ததுக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. என்னென்ன வேலை செய்யணுமோ, எதுக்கு கூட்டம் வேணுமோ அதுக்கெல்லாம் உருவாக்கி அதுக்கெல்லாம் பக்காவா அதுக்கெல்லாம் ஃபண்டு கிடைக்குது, அதுக்கு கூட்டம் இருக்கு, ஆதரவு கிடைக்குது, அதுக்கு அரசியல் பலம் இருக்குது, ஆயுத பலம் இருக்குது, எல்லாம் அதுக்கு இருக்குது. இந்த வேலைக்கு ஆள் இல்லை.
இந்த வேலைக்கு ஆள் இல்லை. தஸ்பியா தர்பியாவுக்கான வேலைக்கு கூப்பிட்டா அந்த பணியை கல்வியை கற்றுக்கொண்டு மக்களை அவன் பக்கம் அழைக்கின்ற பணிக்கு ஜமாத்துல ஒத்துழைப்பு இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இன்னைக்கு வந்து குழு வெறியும் கோஷ்டி பூசலும் அல்லது ஒரு குறிப்பிட்ட சிந்தா சித்தாந்தத்தை உருவாக்கிட்டு அதன் பக்கம் வேலை செய்யறதுக்காக கூட்டத்தை உருவாக்குறது நடக்குதே தவிர தஸ்ஃபியா தர்பியா நடக்கல. தஸ்ஃபியா தர்பியா இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? இதனால் தான் தஸ்ஃபியா தர்பியா அடையாத ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஷரீஅத் சட்டங்கள் அமலில் இல்லாத நிலையில் அதை அமலுக்கு கொண்டு வர ஏதேனும் அரசியல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அதன் முடிவு அதன் முடிவு விபரீதமாகவே அமைகிறது. ஒரு நாடு இருக்குது, அந்த நாடு முழுக்க முஸ்லிம்கள் தான். ஆனா தஸ்ஃபியா தர்பியா நடக்கல. சரி, சரியான ஆதாரப்பூர்வமான கல்வி இஸ்லாமிய அறிவு கொடுக்கப்படல. அதே மாதிரி தர்பியாவும் இல்லை. ஏன்னா அந்த அறிவை கொண்டுதான் தர்பியா செய்யப்படணும், அதுவும் நடக்கல. அந்த நாட்டுல முஸ்லிம் ஆட்சியாளர் இருக்காரு. உடனே நான் இஸ்லாமிய ஷரியத் சட்டங்களை அமல் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் திருடினா கை வெட்ட போறோம், ஆஹ் விபச்சாரம் செய்தா கல்லெறிந்து கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்ளேர் பண்ணா உடனே மக்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் அப்படியா செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்களா? உடனே எதிர்ப்பு கிளம்புது. முஸ்லிம் நாடுகளுடைய நிலைமை இன்னைக்கு அதுதான். ஏன்னா அந்த நாடுகள்ல அந்த தஸ்ஃபியா தர்பியா நடக்கல. இல்ல ஷேக் சொல்றாங்க, ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா ரசூலுல்லாஹ் முதல்ல தஸ்ஃபியா தர்பியா அடிப்படையில் மக்களை சரியா பக்குவப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னா உடனே கேட்டாங்க, அல்லாஹ் சொல்ற ஆயத்துல உடனே அமல் செய்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஷரியத் சட்டங்களை மதீனாவுல அமல்படுத்துற இடத்துல திருடியவர் கை வெட்டுறாங்க, விபச்சாரம் செய்த கல்லிருந்து கொல்றாங்க, நடக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த தஸ்ஃபியா தர்பியால பக்குவப்படுறதுனா ஒரு பாவம் செய்து ஒரு ஜினா செய்த பெண்ணா இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதரை நான் ஜினா செய்துட்டேன், என்னை கல்லிருந்து கொல்லுங்கள் முன்னாடி வந்து நின்றாங்க. இன்னைக்கு எங்கேயாவது யாராவது வருவாங்க? நினைச்சு பாருங்க. அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? ஏன்? ஏன்னா தஸ்ஃபியா தர்பியா நடக்கலைங்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு நிலைமையில நாடுகளை முஸ்லிம் நாடுகளும் எங்கேயுமே இப்படி இருக்கும்போது இஸ்லாமிய ஷரியத் சட்டங்கள் எல்லாம் பக்காவா நடைமுறைப்படுத்த ஒரு ஆட்சியாளர் கையில இறங்குறான்னு வைங்க, உடனே என்னாகும்? மக்களை கொந்தளிச்சு மக்களை எதிர்ப்பு தெரிவிச்சு கிளர்ச்சி செய்யற அளவுக்கு இங்க நிலைமை மாறும். ஏன்னா ஒரு ஆட்சியாளரை கொண்டு மட்டும் நடக்கிறது இல்லை, ஒத்துழைப்பு தேவை. அவருக்கு ஒரு கூட்டம் அவர் சொல்றதுக்கு கேட்கறதுக்கு தயாரா இருக்கணும். அவரோட அந்த ஆட்சியில பங்களிப்பு செய்யக்கூடிய அமைச்சர்கள், பெரிய பெரிய செல்வாக்கு உள்ளவங்க, அல்ல வசதி உள்ளவங்க, வலிமை உள்ளவங்க இப்படி இருப்பாங்கல்ல, அவங்க ஏத்துக்குவாங்களா? அவங்க ஏத்துக்குவாங்க. அதனால் தான் ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர் சில விஷயங்கள்ல, சில நேரங்கள்ல, சில நாடுகள்ல இஸ்லாமிய ஆட்சி நடக்க முடியாத அளவுக்கு, நடத்த முடியாத அளவுக்கு, செயல்படுத்த முடியாத அளவுக்கு மாறாருன்னா அவருக்கு தெரியும், இப்ப நான் செய்தேன்னா என்ன காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு, என்ன காலி பண்ணிடுவாங்க அவர் தெரிஞ்சுதான் இருப்பாரு. முதல்ல அது சொன்னா நடக்க போறது இல்ல, ஏன்னா எனக்கு கட்டுப்பட மாட்டாங்க. ஏன் மக்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளா இருக்காங்க, எல்லாரும் போதையில இருக்காங்க அப்படின்னு அவர் விளங்கி வச்சிருப்பாரு. அப்ப அந்த நேரத்துல தஸ்ஃபியா தர்பியாவே இல்லாம இதெல்லாம் செய்யறதுங்கிறது ஒரு நடக்காத காரியம் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுறாங்க. நம்ம முடிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
உம் அது அப்போ இந்த மாதிரி நிலைமையில எது அரசியல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டா உடனே அதோட முடிவு விபரீதமாக ஆகிறது. ஒரு நாட்டில் ஷரியத் படி ஆட்சி நடக்கிறது என்றால் அதன் ஆட்சியாளர் நலன் நாடி ஆலோசனைகள் கூறலாம். சரி, ஷரியத் படி ஒரு நாட்டில் நட நடக்குது, ஆனா தப்பு நடக்குது. அப்ப என்ன செய்யணும்? ஆட்சியாளருடைய நலன் நாடி அவருக்கு ஆலோசனைகள் சொல்லணும். முதல் படி. உதாரணத்துக்கு சவுதியோ அல்லது மற்ற முஸ்லிம் நாடுகளும் இருக்கு. எத்தனையோ அந்த நாடுகளிலும் நிறைய தவறுகள் நடக்கிறது நம்ம அறியும், உண்மைதான். யாரும் எந்த ஒரு நாட்டை நாம வந்து அப்பட்டமா நூறு சதவீத ஷரியத் சட்டங்கள் அமல்படுத்தப்படுது நாடுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு என்ன நிலையோ அதை நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோம். அப்ப அந்த நேரத்துல உடனே அந்த ஆட்சியாளருக்கு எதிராக பொதுமக்களுக்கு மத்தியில அவங்களுக்கு எதிரான ஒரு சிந்தனையை உருவாக்குறதுக்கு அவங்க இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க, தீமைகள் அவங்க செய்யறதெல்லாம் பரப்பலாம். அதாவது அவங்க தனிப்பட்ட அந்தரங்க தீமைகளை சொல்லல. ஏன்னா பரப்புறவங்க நான் ஒண்ணு அந்தரங்க தீமைகளை பரப்பலையே பரப்பலையே அப்படின்னா புறம் பேசல, அவங்க நான் அப்படிலாம் புறம் பேசல, நாட்டுல நடக்கிறதா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் சொல்றீங்க? அந்த வேலை உங்களுக்கு இந்த கடமை எங்க வந்துச்சு? தீமை என்ன தீமை சுட்டி காட்டலாம். என்ன, இப்போ ஒரு இடத்துல விபச்சாரம் நடக்குது, அங்க நாம விபச்சாரம் ஒரு பெரிய பாவம்னு சொல்லலாம். ஒரு இடத்துல பாட்டு கூத்து டான்ஸ் எல்லாம் ஹராமான காரியங்கள், மியூசிக் கச்சேரி இது நடக்குது. அப்ப மியூசிக் கச்சேரி ஹராம், சினிமா இதெல்லாம் ஹராம், இது அல்லாஹ் ஹராம் ஆக்கியிருக்கு, இதுல பார்ப்பதால் பாவங்கள் இருக்குது, கேட்பதால் பாவங்கள் இருக்குது, இது விபச்சாரத்தின் பக்கம் வழிவகுக்கும். அப்ப மக்கள் தானே திருத்தப்படணும், மக்களுக்கு திருத்தப்படணும், அந்த வேலை செய்யணும். சரி, ஆட்சியாளர் திருத்துறது எப்படி? ஷேக் சொல்றாங்க பாரு, அதன் ஆட்சியாளர் நலன் நாடி ஆலோசனைகள் கூறலாம், நிர்பந்தங்களை ஏற்படுத்தாமலும் தவறுகளை பிரபலப்படுத்தாமலும். இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த ஆட்சியாளர் செய்யக்கூடிய தவறுகள் அதை பிரபலப்படுத்தக்கூடாது, விளம்பரப்படுத்தணும், மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏற்படுத்தா பிரபலப்படுத்தாலும் மார்க்க வரையறைக்கு உட்பட்டு நல்ல முறையில் ஆட்சியாளருக்கு அறிவுரைகள் சொல்லலாம். இதுதான் சுன்னா, இதுதான் மன்ஹஜ், இதுதான் சலஃப் மன்ஹஜ். இப்ப பாருங்க, மன்ஹஜ் தெரியும். இன்னைக்கு சலஃபிகள் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க அல் இஹ்வானுல் முஸ்லிமின் போற பாதையில போறாங்க. இப்படிப்பட்டவங்களிடம் மார்க்க கல்விக்காக நெருங்குறதே அபாயம். ஏன்னா இவர்கள் எந்த நேரத்துல என்னென்ன புது சிந்தனைக்கு அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்னு தெரியாது. அவங்க உலமாக்கள் அப்படிப்பட்ட மக்களை எச்சரிக்கை செய்யறாங்க. ஆகவே நமக்கு பிடிச்சிருந்துச்சு, ஆமா நாம விரும்பியிருப்போம், நேசிருப்போம், ஆனா அல்லாஹ்வுக்கு வெறுத்தரணும், விலகி இருக்கணும். அவங்க அதை விட்டு விலகுற வரைக்கும், அந்த பாவத்தை தௌபா செய்யற வரைக்கும், பகிரங்கமா அறிவிப்பு செய்து இனிமேல் இந்த காரியம் செய்ய மாட்டேன், இது முரணானதுன்னு அறிந்து கொண்டேன்னு அவங்க சொல்ற வரைக்கும் நாம் அவர்களுக்கு எந்த விதத்திலும் ஆதரவு தரக்கூடாது. அவங்க தொடர்ந்து எச்சரிக்கை செய்யணும். அது கல்வி உள்ளவங்க அது எச்சரிக்கை செய்வாங்க. முதல்ல கல்வி இல்லாதவங்க இதை விட்டு விலகிடணும், அவங்கள்ட்ட நெருங்கவே கூடாது. அவங்கள்ட்ட கல்வி தேடுறதை காது கொடுக்கறது நிறுத்தி இல்லைன்னா வழி கெடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன சொல்றாங்களோ அதை பிரிச்சறிய முடியாது. அது யாரா இருந்தாலும், நான் யாரா இருந்தாலும் அவ்வளவுதான், வழி கட்டுருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த மாதிரி வரும். அப்போ ஷேக் சொல்றாங்க, மார்க்க வரையறைக்கு உட்பட்டு நல்ல முறையில், மார்க்கத்துடைய வரை நல்ல முறையில் அறிவுரைகள் சொல்லலாம்.
அதை பகிரங்கமா போய் எல்லா மக்களுக்கும் மத்தியில அறிவுரை சொல்றது இல்லை. ஏன்னா ஆட்சியாளருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய கையை பிடித்து அல்லது தனிமையிலே சந்தித்து அவருக்கு நலநாடி அறிவுரை சொல்ல வேண்டும். இதுதான் சுன்னா. தீமையை தடுப்பது இன்கார் செய்வதாக இருந்தா, இன்கார்னா தீமையை தடுத்தல். அப்ப அதை கண்டிப்பதாக இருந்தா தீமையை தான் கண்டிக்கணுமே, ஆட்சியாளர் பெயரை சொல்லி ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர் பெயரை சொல்லி கண்டிக்கிறது கூடாது. அறிஞர்கள் தீர்ப்பளிக்கும் போது, உதாரணத்துக்கு சதாம் ஹுசேன் உயிரோடு இருந்த காலத்துல அவர் நிறைய கம்யூனிச நாத்திக விஷயங்களை அவர் தன்னுடைய நாட்டுல ஈராக்ல பண்ணிட்டு இருந்தார். அப்ப அவருடைய குறிப்பிட்ட விவகாரத்துல ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவரை காஃபிர் ஃபத்வா கொடுத்தாங்க. இது அவருடைய பெயர் சொல்லப்பட்டுச்சு. அந்த நேரத்துல கேள்வி அவரை குறித்து வரும்போது இன்னொரு ஆட்சியாளரின் கீழ் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு அறிஞர், ஏன்னா அவருக்கு ஷேக் இப்னு பாஸுக்கு ஒரு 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 அவர் ஒரு ஆட்சியாளர் கீழ் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இருக்கார். அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துல சத்தியத்தை தெளிவுபடுத்த ஃபத்வா கொடுக்கப்படும். ஆனால் அதனுடைய நோக்கம் அந்த ஆட்சியாளருக்கு எதிராக மக்களை உசுப்புவதாக இருக்காது. அப்போ காபிராக இருக்கின்ற ஆட்சியாளருடைய சட்டம் வேற, முஸ்லீமாக இருக்கின்ற ஆட்சியாளருடைய சட்டம் வேற. அந்த ஆதாரத்தை எடுத்து சிலர் என்ன செய்வாங்க, ஆஹ் சதாம் ஹுசேனை காபின்னு இப்னு பாஸ் ஃபத்வா கொடுக்கலையா, அப்படி நான் கொடுக்குறேன். அப்ப முஸ்லீமுக்கே பார்த்து ஃபத்வா ஃபத்வா கொடுக்குறேன், இவர் குஃபர்ல இருக்காரு, அவர் இதுல இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நடவடிக்கைகள் நம்மை முறையான அரசியலை ஈடுபடுத்த செய்யும். இதுதான் அரசியல்னா என்ன தெரியுமா? முறையான தர்த்தீபா, ஒழுங்கோடு உள்ள அரசியல். அதாவது பித்னாக்களை கொண்டு வராம அறிஞர்கள், தகுதி உள்ளவங்க, கல்வி உள்ளவங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, வழி நடத்த முயற்சி பண்ணுவாங்க, அல்லாஹ்வோட உதவி தருவாங்க. நம்முடைய கடமை துவா செய்யணும். எடுத்து சொல்வதுதான் நம் கடமை. ஆதாரத்தை சமர்ப்பித்து விட்டால் நமது பொறுப்பு நீங்கிவிடும். முடிஞ்சிருச்சு. சம்பந்தப்பட்டவங்க சொல்லியாச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அல்லாஹ்வோட விட்டணும். நலன் நாடி நாம் செய்ய வேண்டிய மற்றொரு வேலை கொள்கை, வணக்கங்கள், நடத்தைகள், சமூக ஒழுக்கங்கள் இவற்றை சரி செய்வதன் மூலம் பயன் தருபவற்றிலே மக்களை ஈடுபட செய்வது. முஸ்லிம் சமுதாயம் முழுவதிலும் தர்பியா தஸ் தஸ்பியாவை கொண்டு வர நாம் நாடுவதாக சிலர் நினைக்கிறார்கள். இதுவெல்லாம் நாம் நினைத்தும் பார்க்காது. முஸ்லிம் சமுதாயம் மொத்தத்தை தஸ் தர்பியா தஸ்பியா கொண்டு வந்தோம்னு நினைக்கிறாங்கன்னா இல்லை, நாங்க அப்படியெல்லாம் நினைக்கல. தூக்கத்தில் கூட கனவு காண முடியாது. ஏனெனில் இதை நடைமுறைப்படுத்த சாத்தியமே இல்லை. முஸ்லிம் சமுதாயம் மொத்தத்தையும் மாத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் முஸ்லிம்களா மாறிட்டாங்க அப்படின்னு நடக்கும் அப்படின்னு நாங்க சொல்லல. ஷேக் சொல்றாங்க, வலவு ஷாஅ ரப்புக லஜஅல النَّاسَ أُمَّةً وَاحِدَةً وَلَا يَزَالُونَ مُخْتَلِفِينَ. உம்முடைய இறைவன் நினைத்திருந்தால் மனிதர்கள் அனைவரையும் ஒரே சமுதாயமா ஆக்கியிருப்பான். அல்லாஹ் நாடி இருந்தா, அவன் நினைச்சிருந்தான்னா எல்லாரும் நேர்வழி பெற்று ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையான ஒரே சமுதாயம் மொத்தத்தையும் காபிர்கள் கூட இல்லாத பூமியா அல்லாஹ் ஆக்கிடுவான். எல்லா முஸ்லீம் எல்லாம் பக்கா, எல்லாமே சஹாபாக்கள் போல ஈமான் அமல்கள் எல்லாத்தையும் பக்காவா ஆக்கியிருப்பான். ஆனா அல்லாஹ் அப்படி நாடல. இல்லை, அவர்கள் தங்களுக்கு மாறுபட்டு மாறுபட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த இதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த கருத்து வேறுபாடு இதெல்லாம் இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அது நடக்க போறதில்லை முதல்ல தெரிஞ்சுக்கங்கிறார். ஆனா ஆனால் எனவே எல்லோரும் இஸ்லாமை சரியாக புரிந்து தங்களையும் தங்கள் குடும்பத்தாரையும் தங்களை சுற்றி இருப்போரையும் பண்படுத்துவதற்காக உழைத்தால் மட்டுமே ஒரே சமுதாயம் என்ற அல்லாஹ்வின் சொல் நிதர்சனமாகும். அப்போ இதுல நம்முடைய லெவல் என்னன்னு கேட்டா, எல்லாரும் இஸ்லாமை பின்பற்றக்கூடிய சரியான கல்வியோடு அகீதாவோடு சுற்றி இருக்கிற மக்களை சீர்திருத்துவதற்கான நேரத்தை கொடுத்து குடும்பத்தாரையும் சீர்திருத்தி அந்த அடிப்படையில ஒரு சமுதாயமா இருக்கலாம். அந்த வகையில ஹக்குல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சமுதாயமா இருக்க முடியுமா இல்லையா? அப்ப அந்த வகையில ஹக்கின் அடிப்படையில ஒரு சமுதாயமாகுவதைத்தான் நாம சொல்றோமே தவிர, அல்லாஹ்வின் சொல்லு அதுதான் சொல்லுதே தவிர, மொத்தமா ஒரு அற்புதம் நடந்து எல்லாத்தையும் மாத்துறதுதான் தஸ்ஃபியா தர்பியா சொல்றோம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு ஷேக் அவர்கள் சொல்றாங்க. இந்த இடத்தோட நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைய அமர்வை நாம் நிறைவு செய்வோம்.